திமுக தற்போது பல சிக்கலில் உள்ளது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் வெற்று விளம்பரங்களை செய்து வருகிறது. மேலும் தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ஆளுநருக்கு எதிரான வழக்கில் தோல்வி, வாக்காளர் சீர்திருத்த பணி, உட்கட்சி பூசல் என சிக்கி தவித்து வருகிறது. இதற்கிடையில் கீழ்மட்ட அளவிலும் சொதப்பி வருகிறது திமுக. திமுக உறுப்பினர்களை மீண்டும் திமுக உறுப்பினர்களாக சேர்த்து மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்கள் என சொல்வது மரியாதை நிமித்தமாக எம்பியை மாற்றுக் கட்சியினர் சந்தித்தால் அவர்களை திமுகவில் இணைத்து விட்டார்கள் என பொய்யை கிளப்பி அதில் குளிர்காய்ந்து வருகிறார்கள் திமுகவினர். இதற்கிடையில் இதே போல சம்பவம்தான் திருப்பூரையும் பரபரப்பாக்கியுள்ளது. உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் தொகுதிகள் அடங்கிய திருப்பூர் தெற்கு மாவட்ட திமுகவுக்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் இள பத்மநாபன். வெளியூரைச் சேர்ந்தவரை மாற்ற வேண்டும் என பல மாதங்களாக ஓடிக்கொண்டிருந்த பஞ்சாயத்திற்கு அண்மையில்தான் கட்சி தலைமை தீர்வு கண்டது. மாவட்ட செயலாளர் இள பத்மநாபன் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாக பொள்ளாச்சி தொகுதி எம்பியும் மடத்துக்குளம் ஒன்றிய திமுக செயலாளருமான Eswarasamy திருப்பூர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாஜக மருத்துவரணி மாவட்ட செயலாளரான டாக்டர் பாலசுந்தரம் தனது முன்னிலையில் திமுகவில் இணைந்ததாக 17/11/2025 அன்று புகைப்படத்துடன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டார் MP Eswarasamy. ஆனால் அடுத்த சில மணி நேரத்திலேயே அந்த செய்தியை மறுத்த டாக்டர் பாலசுந்தரம், இன்றும் நான் பாஜகவில் தான் நீடிக்கிறேன். நட்பு ரீதியாக MP ஈஸ்வரசாமியுடன் நடத்திய சந்திப்பை திமுகவில் சேர்ந்ததாக தவறாக செய்தி வெளியிட்டிருக்கிறது என்று அறிக்கை வெளியிட்டார். இதையடுத்து திருப்பூர் மாவட்ட பாஜகவினர் ஈஸ்வரசாமியின் அறிக்கையையும் டாக்டர் பாலசுந்தரத்தின் மறுப்பு அறிக்கையையும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு நாங்க தான் திமுகவையும் வளர்க்கணுமா என்று பதிவிட்டு வைரலாக்கி வருகின்றனர். அதே நேரம் கொள்கை எதிரியான பாஜகவில் Eswarasamy ஆள் தேடியதன் விளைவே இந்த சொதப்பலுக்கு காரணம் என கொந்தளிக்கின்றனர் திருப்பூர் தெற்கு திமுகவினர். இதுகுறித்து அந்த பகுதி உடன்பிறப்புகள் டாக்டர் பாலசுந்தரம், பாஜக நிர்வாகியான டாக்டர் கௌரி பரமசிவம் ஆகியோரின் வீடுகளுக்கு நேரில் சென்று அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி திமுகவில் இணைந்து விட்டதாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டார் திமுக மாவட்ட செயலாளர் Eswarasamy. ஆனால் டாக்டர் பாலசுந்தரம் அதை மறுத்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இதுகுறித்து ஈஸ்வரசாமியிடம் கேட்டால் தனிப்பட்ட முறையில் அவரை சந்திக்க சென்றேன், அவர் திமுகவில் இணைய விருப்பம் தெரிவித்தார், அதனால் அப்படி பதிவிட்டேன் என்கின்றார். கலைஞரின் தீவிர ஆதரவாளரான மறைந்த தளி மாரிமுத்துவின் மகன் சின்னு கட்சியில் சேர பலமுறை விருப்பம் தெரிவித்து வருகிறார். ஆனால் அவரை சேர்ப்பதில் Eswarasamy ஆர்வம் காட்டவில்லை. உடுமலைப்பேட்டை மற்றும் மடத்துக்குளத்தில் இருக்கும் கட்சிக்காக உழைத்த எத்தனையோ மூத்த நிர்வாகிகளின் வீடுகளுக்கெல்லாம் Eswarasamy செல்லவில்லை. ஆனால் தீவிர RSS ஆதரவாளரான டாக்டர் பாலசுந்தரத்தின் வீடு தேடிச் சென்றதன் மர்மம் என்ன என்பது தெரியவில்லை. பாஜகவினரை வைத்துதான் திருப்பூர் தெற்கு மாவட்டத்தில் திமுகவை வளர்க்க முடியுமா என்ன?
அப்படியான பிம்பத்தை Eswarasamy திட்டமிட்டு எதற்காக உருவாக்க நினைக்கிறார் என தெரியவில்லை என்று கொதிக்கிறார்கள் உடன் பிறப்புகள்.